பிரிவியட்.
பிருத்திவியா? யாருமா அது?
அதாவது ரஷ்யன் லாங்குவேஜ்ல ப்ரீவியட்னா ஹாய்னு அர்த்தம்.
ஓ, ரஷ்யன் லாங்குவேஜ். அழகா தமிழ்ல வணக்கம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு அழகா இருக்குது. வணக்கம் சொல்லிக்கிறது அந்த பக்கம் ஆர்ஜே கௌசல்யா, ஹலோ எஃப்எம்முடைய கிரீடம் விருது ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சிறப்பாக வழங்கப்பட்டுட்டு இருக்குது.
இந்த பக்கம் ஆர்ஜே வாலுமணி.
களத்திலையும் சரி, கலையிலையும் சரி, பல்வேறு துறைகள்ல சாதிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான அங்கீகாரமா ஹலோ எஃப்எம்முடைய கிரீடம் விருது இருந்துட்டு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் ரொம்ப சிறப்பா வழங்கப்பட இருக்குது.
பனிரெண்டு பிரிவுகளுக்கு கீழே அவார்ட்ஸ் கொடுக்க போறோம்.
ஆமாங்க, சிறந்த அரசியல் ஆளுமை, மனிதநேய மாண்பாளர், சிறந்த விளையாட்டு வீரர்,
சிறந்த எழுத்தாளர், சிறந்த டிஜிட்டல், சிறந்த பாடலாசிரியர் மற்றும் சிறந்த இசையமைப்பாளர்,
சிறந்த பாடகர் மற்றும் சிறந்த பாடகி, சிறந்த திரைப்படம் அப்படின்னு பன்னெண்டு பிரிவுகள்ல விருதுகள் வழங்கப்பட இருக்குது.
சிறந்த நடிகர், சிறந்த நடிகை,
பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் சரி, நம்ம ஹலோ FM லிஸ்னஸ்க்கும் சரி, அப்படி ஒவ்வொரு ஸ்லைஸ்லையும் ஒரு டென் க்ரோர் thanks சொல்லிக்கிறோங்க. அவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா நீங்க ஓட்டு போட்டிருக்கிறீங்க. உங்களுடைய ஓட்டு நம்ம ஹலோ எஃப்எம்னுடைய நிபுணர் குழு, பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்கள், இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தான் யார் வின்னர் அப்படின்றத முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பிரிவுலையும் யார் யார் வின் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத வீடியோல தொடர்ந்து பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
பத்து பத்து செகண்டா ஓட்டி விடாம ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஃபுல்லா பார்த்த திருப்தி உங்களுக்கு கிடைக்கும்,
வீடியோ போட்ட திருப்தி எங்களுக்கும் கிடைக்கும்.
Hello FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
வாக்காள பெருமக்களே அப்படின்னு சொன்னாலே நல்லா இருக்குல்ல. அரசியல்னாலே அனல் பறக்கும், கமெண்ட் செக்ஷன் கதிகலங்கும்.
ஃபயர் தெரிக்கும்.
அப்படியான ஒரு கேட்டகரியை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
எஸ், கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கேட்டகரி சிறந்த அரசியல் ஆளுமை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பல அரசியல் பிரபலங்களுடைய பல செயல்பாடுகள் ரொம்ப பெருசா பேசப்பட்டுச்சு. நிதானமான, தீர்க்கமான, தெளிவான அணுகுமுறை, மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை சால்வ் பண்றது, சாதுரியம், இப்படி பல விஷயங்களை அடிப்படையாக வச்சுதான் இந்த விருது வழங்கப்படுது.
சிறந்த அரசியல் ஆளுமை கேட்டகரியில யார் யார் நாமினிஸா இருக்காங்கன்னு பார்க்கலாமா?
Hello FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
சிறந்த அரசியல் ஆளுமை.
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்கள்:
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான்.
சிறந்த அரசியல் ஆளுமைக்கான பரிந்துரை பட்டியலில் யார் யார் இடம் பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பாத்தீங்க.
இப்ப வின்னர் பாத்துடலாமா?
மக்கள் பணி என்பது மகத்தானது. காது கொடுக்க வேண்டும், களம் செல்ல வேண்டும், கண்காணிக்க வேண்டும், கலந்திருக்க வேண்டும், காக்க வேண்டும். இப்படி பொறுப்புகள் ஏராளம். அப்பணியை செவ்வனே செய்து வருவதில் சிறந்தவராக இருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
தமிழக முதலமைச்சர் மு க
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் சிறந்த அரசியல் ஆளுமைக்கான விருதை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது Hello F M.
S, சிறந்த அரசியல் ஆளுமைக்கான விருது பெற்று வெற்றி வாகை சூடி இருக்கிறது நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். குடும்ப தலைவிகளுக்கு கொடுத்த உரிமை தொகை திட்டமா இருக்கட்டும்,
பல விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டில இருந்து மற்ற மாநிலங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிற மாதிரி பல விஷயங்களை அமல்படுத்தினாரு. அதில் கவனம் பெற்றார். விருதை வென்றிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஹலோ எஃப்எம்மின் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
Hello F M கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
ஹலோ FM கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விருதுகள்ல இப்போ நம்ம பார்க்க போற கேட்டகரி சிறந்த எழுத்தாளருக்கான கேட்டகரி.
ஸோ இந்த கேட்டகரி அப்படின்னு பார்த்தோம்னா இது கண்டிப்பா ஒரு புக்கா பிரிண்ட் ஆயிருக்கணும். அது மட்டும் இல்லாம மக்கள் கிட்ட, சொசைட்டி கிட்ட ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்கணும், மக்களோட கவனத்தை ஈர்த்திருக்கணும். அந்த வகையில வெளியான ஒரு புக், அதை எழுதின எழுத்தாளருக்கு தான் இந்த அவார்ட் போகுது.
சிறந்த எழுத்தாளருக்கான பிரிவுல எந்தெந்த படைப்பு எந்தெந்த எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற பரிந்துரை பட்டியலை இப்போ நம்ம பார்க்கலாமா?
ஹலோ FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
சிறந்த எழுத்தாளர்.
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்கள்:
பர்தா நாவலின் ஆசிரியர் மாஜிதா, அடைக்கும் தாழ் நாவலின் ஆசிரியர் சல்மா, அடையாற்றுக்கரை நாவலின் ஆசிரியர் பிரபாகரன், கொடிவழி நாவலின் ஆசிரியர் மா காமுத்துரை, கடவுள் பிசாசு நிலம் நாவலின் ஆசிரியர் அகர முதல்வன், தேரி நாவலின் ஆசிரியர் ராஜேஷ் வைரபாண்டியன்.
சிறந்த எழுத்தாளருக்கான கிரீடம் விருதை யாரு வின் பண்ணிருக்காங்கன்றத பார்க்கலாமா?
எழுபதுகளில் தேனி வட்டாரத்தில் இயங்கிய ஒரு பஞ்சாலையில் நடந்த தொழிலாளர் போராட்டம், அதைத் தொடர்ந்து நடந்த சம்பவங்கள், எளிய மனிதர்களின் வாழ்வியல் உள்ளிட்ட விஷயங்களை மிக யதார்த்தமாக இயல்பாக எடுத்து சொன்ன மா காமுத்துரையின் கொடிவழி நாவலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் சிறந்த இலக்கியத்துக்கான கிரீடம் விருதை வழங்குவதில் மகிழ்கிறது Hello F M.
சிறந்த எழுத்தாளருக்கான கிரீடம் அவார்டை வின் பண்ணியிருக்கக்கூடிய எழுத்தாளர் காமுத்துரை அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். கொடிவழி இந்த நாவல் பல பேர் படிச்சிருக்கலாம், புக் ஃபேர்ல கூட வாங்கி வச்சிருப்பீங்க. படிக்கலைன்னா கண்டிப்பா படிங்க. செவன்டீஸ்ல தேனி ஏரியால ரன் ஆன ஒரு நூல் ஆலையில வந்துட்டு வேலைநிறுத்த போராட்டம் நடக்குது. தொழிலாளர்களுடைய வேலைநிறுத்த போராட்டத்துல பின்திரை காட்சிகளை ரொம்ப உயிர்ப்போட முன்வைக்குது இந்த நாவல்.
Hello F M கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
டென்த்ல படிச்சது கௌசல்யா.
என்னது?
தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தான் உண்டு என்போனுள்ளம்.
What is this?
What is Disha? மார்க்குக்காக தமிழை படிச்சா இதெல்லாம் எப்படி தெரியும்? செல்ஃபிஷா இல்லாம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய குவாலிட்டி இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு மட்டுமே இல்லாம இந்த சொசைட்டிக்காக பல உதவிகளை பண்ண மனிதநேய மாண்பாளருக்கு நம்ம என்ன அவார்டு கொடுக்குறோம்?
மனிதநேய மாண்பாளர் விருது.
ஆமாங்க, அந்த கேட்டகரியை தான் பார்க்க போறோம்.
தனக்கென வாழாது பிறருக்காய் வாழும் மனிதர்களே மனிதநேய மாண்பாளர்கள் ஆகிறார்கள். அப்படியானவர்களில் ஒருவர் பாலன் ஆகாஷ். தனது ரசிகர்கள் மத்தியில் பாலாவாக அறியப்படும் இவர் உதவி வேண்டும் என தேவைப்படுவோருக்கு ஓடோடி உதவுகிறார். மருத்துவ வசதி போய் சேராத ஈரோடு குன்றிமலை பகுதி கிராம மக்களுக்கு இலவச ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்ததாக இருக்கட்டும், சென்னையில் பெய்த கனமழை வெள்ளத்தின் போது தன்னிடம் இருந்த இரண்டு லட்சம் பணத்தை இருநூறு குடும்பங்களுக்கு பிரித்து கொடுத்து பசி போக்கியதாக இருக்கட்டும், பாலாவின் மனிதநேயம் மனம் நெகிழும் பாராட்டுகளை அவருக்கு பெற்று தந்திருக்கிறது. சின்ன திரையில் நகைச்சுவை கலைஞராக இருந்தாலும் நிஜத்தில் மனங்களை வென்றெடுத்த நாயகனாக மாறியிருக்கும் பாலாவுக்கு மனிதநேய மாண்பாளருக்கான கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விருதை வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது Hello F M.
Super star நடிச்சது காலா. இந்த அவார்டை வின் பண்ணியிருக்கிறது சின்னத்திரை காமெடியன் பாலா.
ஆமா, பாலா பண்ண நிறைய ஹெல்ப் நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணுச்சு. முக்கியமா ஏழை எளிய மக்களுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், நிறைய விவசாயிகளுக்கு வேளாண் சார்ந்த பொருட்கள் வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு.
பர்டிகுலரா கௌசல்யா, மிக்ஜாம் புயலப்போ அவர்கிட்ட இருந்த பணத்தை இருநூறு பேருக்கு தலா ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுல எல்லாருடைய மனசுலையும் நின்றுட்டாரு பாலா. அவருக்கும் இந்த நேரத்துல நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். நீங்களும் கமெண்ட்ல உங்களுடைய வாழ்த்தை தாராளமா கமெண்ட் பண்ணலாம்.
Hello F M கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
ஹலோ FM கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருடாந்திர விருதுகள்ல இப்போ நம்ம பார்க்க போற கேட்டகரி சிறந்த டிஜிட்டல் திறமை.
டிஜிட்டல் வைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நாளுக்கு நாள் நிறைய இன்ஃப்ளூயன்சர் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ட்ரெண்ட் ஆகலாம், பட் வித்தியாசமான முயற்சியில ட்ரெண்ட் ஆகி சாதனை படைக்கக்கூடிய ஒரு டிஜிட்டல் திறமையாளருக்கு இந்த விருது வழங்கப்படும்.
எஸ், டிஜிட்டல் திறமைக்கான கேட்டகரியில யார் யார் நாமினிஸ் அப்படின்றத பாத்துடலாமா?
ஹலோ FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
சிறந்த டிஜிட்டல் திறமை.
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்கள்:
தமிழை எளிமையாக சொல்லித்தரும் கல்விச்சாலை யூடியூப் சேனலின் கதிரவன் ஆறுமுகம், மருத்துவ குறிப்புகளை நகைச்சுவையாக விளக்கும் டாக்டர் எஸ் முருகுசுந்தரம், ஆதரவற்றவர்களின் நிலையை சோசியல் மீடியா வழியாக வெளிப்படுத்தும் அப்ரோ காலேஜ் கிட் முகமது ஆஷிக், பிரபலங்களின் உணவு பழக்கங்களை பற்றி சோசியல் மீடியாவில் எடுத்து சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் டாக்டர் சந்தோஷ் ஜேக்கப்.
நாமினிஸ் பார்த்தோம். And the winner is
And the winner is
சமூகத்தில் வாழும் சக மனிதர்களின் இயல்பு வாழ்க்கையை சமூக வலைதளத்தின் மூலமாக மக்களுக்கு காட்டி வருகிறார் டிஜிட்டல் திறமையாளர் Mohammed Ashiq. Broke college kid Mohammed ஆஷிக்கிற்கு கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சிறந்த டிஜிட்டல் திறமை விருதை வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது ஹலோ FM.
இன்ஸ்டால கலக்கி எடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆமா, ப்ரோ காலேஜ் கிட் அப்படின்ற டிஜிட்டல் தளம் மூலமா முகமது ஆஷிக் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆதரவற்றவர்களை தேடி போய் அவரோட டிஜிட்டல் பேஜ்ல அப்லோட் பண்றது மூலமா அவங்களுக்கு தேவையான உதவிகளை கிடைக்கிறதுக்கு இவர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு.
ஒரு வித்தியாசமான முயற்சி, பலரும் எடுத்துக்காட்டா எடுத்துக்கிட்ட ஒரு முயற்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அவருக்கும் இந்த நேரத்தில் நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
அடுத்ததான் நம்ம கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன கேட்டகரி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறந்த விளையாட்டு வீரர் தான்.
Hello FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வேர்ல்ட் கப்பா இருக்கட்டும், ஏஷியன் கேம்ஸா இருக்கட்டும், இப்படி பல ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஸ்போர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு கோல்டன் இயர் அப்படின்னு தான் சொல்லணும்.
சர்வதேச போட்டிகளில் பங்கு பெற்று நம்ம தாய்நாட்டுக்கும் நம்ம தமிழகத்துக்கும் பெருமை சேர்த்த தமிழக வீரர் ஒருத்தருக்கு சிறந்த விளையாட்டு வீரருக்கான ஹலோ எஃப்எம் கிரீடம் விருது வழங்கப்படும்.
எஸ், சிறந்த விளையாட்டு வீரருக்கான கேட்டகரியில யார் யார் நாமினிஸ்னு பார்க்கலாமா?
Hello FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
சிறந்த விளையாட்டு வீரர்.
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்கள்:
உலக செஸ் சாம்பியன்ஷிப்பில் இரண்டாம் இடம் பிடித்த பிரக்ஞானந்தா, ஏசியன் கேம்ஸ் ஸ்குவாஷ் போட்டியில் தங்கம் வென்ற தீபிகா பள்ளிக்கல், ஏசியன் கேம்ஸ் துப்பாக்கி சுடுதலில் தங்கம் வென்ற பிருத்விராஜ் தொண்டைமான், இந்தியாவின் number one chess player Gukesh, Asian Games squash போட்டியில் இரண்டு தங்கப் பதக்கங்கள் வென்ற ஹரிந்தர் பால் சிங் சந்து, ஏசியன் கேம்ஸ் தடகளத்தில் தங்கம் வென்ற Rajesh Ramesh, Asian Games squash போட்டியில் தங்கம் வென்ற சௌரவ் கோஷல்.
ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியில யார் வின் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாமா?
எதிரிகளின் போக்கை புரிந்து நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனமாகவும் நிதானமாகவும் முன்னெடுக்கும் போதே வெற்றி நம் வசப்படும். இது வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, சதுரங்க விளையாட்டிற்கும் பொருந்தும். கூர்ந்த கவனம், நிதானம், சட்டென்று எதிரிகளை திக்குமுக்காட வைக்கும் விளையாட்டு வியூகம் என சதுரங்க போட்டியில் பல வெற்றிகளை வேட்டையாடி தனக்கே உரித்தான பாணியில் பயணித்துக் கொண்டிருப்பவர் இந்தியாவின் முதல் இளம் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ். செஸ்ஸில் இந்திய அளவில் முதலிடம் பிடித்து விஸ்வநாதன் ஆனந்தின் சாதனையை முறியடித்திருக்கும் குகேஷிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் சிறந்த விளையாட்டு வீரருக்கான கிரீடம் விருதை வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது Hello FM.
சிறந்த விளையாட்டு வீரருக்கான அவார்ட் நம்ம கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் அவர்கள் தான் வாங்கியிருக்காங்க. கடந்த முப்பத்தி ஏழு வருஷமா விஸ்வநாத் ஆனந்த் இருந்த பிளேஸை கடந்து இப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்திருக்காரு கிராண்ட் மாஸ்டர் குகேஷ். அது மட்டும் இல்லாம ஏழு வயசுல செஸ் விளையாட ஆரம்பிச்சு பதினேழாவது வயசுல கிராண்ட் மாஸ்டரா உருவாயிருக்காரு. அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
Hello F M கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
Hello FM கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருடாந்திர விருதுகள்ல இப்ப நம்ம பார்க்க போற கேட்டகரி சிறந்த இசையமைப்பாளர். அதாவது பாட்டு அப்படி காதுல கனெக்ட் ஆகி
அப்படியே ஹார்ட்லையும் கனெக்ட் பண்ணும்.
அப்படியான மியூசிக் கொடுத்த சிறந்த இசையமைப்பாளருக்கு தான் இந்த விருது வழங்கப்படும்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ பொறுத்த வரைக்கும் நிறைய இசையமைப்பாளர்கள் அவங்களோட தனித்துவமான இசையை நமக்கு கொடுத்திருக்காங்க.
அந்த வரிசையில எந்தெந்த இசையமைப்பாளர்கள் இடம் பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாமா?
ஹலோ FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
சிறந்த இசையமைப்பாளர்
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்கள்
இளையராஜா ஃபார் விடுதலை பாகம் ஒன்று, A R Rahman for Ponniyin Selvan two, G V Prakash for Vaathi, Santhosh Narayanan for Jigarthanda double X, Anirudh for Leo, Sean Roldan for Good Night.
சிறந்த இசையமைப்பாளருக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிரீடம் அவார்டை வின் பண்ணிருக்க வினர் யாருன்னா,
வெளியான நாள் முதல் இன்று வரை ரசிகர்களின் எதிர்பார்ப்பை ஈர்த்த படம் லியோ. இந்த படத்தின் முதல் பாட்டு வெளியான சில நிமிடங்களில் பல லட்சம் பார்வையாளர்களை கடந்து மாஸ் ஹிட் ஆனது. காரணம் அனிருத். ரசிகர்கள் மனதை ஆண்டு கொண்டிருக்கும் அனிருத்திற்கு இந்த ஆண்டு வெளிவந்த லியோ படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளருக்கான கிரீடம் விருதை வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது Hello F M.
Rock star அனிருத்துக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். சிறந்த இசையமைப்பாளருக்கான பிரிவுல அவார்டை வின் பண்ணியிருக்கிறாரு.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ முழுக்க நமக்கு மியூசிக் ட்ரீட் கொடுத்திருக்காரு அனிருத். அது மட்டும் இல்லாம Leo, Jailer, Jawan pan India முழுக்க அவரோட மியூசிக்கை தான் கொண்டாடிட்டு இருக்காங்க.
கலக்கி எடுத்துட்டாருங்க இந்த வருஷத்துல.
Hello F M கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
ஹலோ FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இப்ப நம்ம பார்க்க போற கேட்டகரி சிறந்த பாடலாசிரியர்.
சில சாங் கேட்டோம்னா அப்படியே அந்த சாங் கூட சேர்ந்து பாட ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு அந்த லிரிக்ஸ் நம்ம கூட ரொம்ப கனெக்டடா இருக்கும். சிறந்த பாடல் வரிகள், சிறப்பாக ரசிக்க வைத்த பாடலாசிரியர்கள் அப்படின்னு எடுத்தோம்னா பல பாடல்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்துச்சு. தமிழ் சிந்தனைக்கான அங்கீகாரமா இந்த விருது நம்ம ஹலோ FM ல இருந்து வழங்கப்படுது.
சிறந்த பாடலாசிரியர் கேட்டகரியில யார் யார் நாமினிஸ்னு பார்க்கலாமா?
ஹலோ FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
சிறந்த பாடலாசிரியர்
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்கள்
Vishnu Edavan for Anbanum from Leo,
மலர்தான் விழுந்தது
Karthik Netha for Malarthaan Vizhundhadhu from Aneethi,
தஞ்சமே தஞ்சமே,
Yugabharathi for Nenjame Nenjame from Maamannan, Vignesh Shivan for Rathamare from Jailer,
balcony காத்துல
Mohanraj for Naankali from Good Night.
Nominees பார்த்துட்டோம், யார் வின்னர் அப்படின்றத பார்க்கலாமா?
மனித உணர்ச்சிகள் எப்படி மாறினாலும் உதடுகளும் உள்ளங்களும் முணுமுணுப்பது பாடல்களைத்தான். ஒரு பாடல் மனதில் ஆழப்பதிய காரணம் அதில் இருக்கும் வரிகள். அப்படி தொடர்ந்து தன் எழுத்துக்களால் யுகங்களை கடந்து நிற்கும் பாடல்களை எழுதுபவர் பாடலாசிரியர் யுகபாரதி. மகத்தான வரிகள் கொண்ட நெஞ்சமே நெஞ்சமே பாடலை எழுதிய கவிஞர் யுகபாரதிக்கு சிறந்த பாடலாசிரியருக்கான கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது Hello F M.
மாமன்னன் படத்துல இடம்பெற்ற நெஞ்சமே நெஞ்சமே பாடலுக்காக சிறந்த பாடலாசிரியருக்கான விருதை யுகபாரதி வின் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
மாமன்னன் படத்துல எப்படி மாரி செல்வராஜோடைய கதைக்களம் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருந்ததோ அதே மாதிரியான ஒரு இம்பார்ட்டன்ஸ் நம்ம பாடலாசிரியர் யுகபாரதி எழுதின ஒவ்வொரு பாடல்களையும் இருந்துச்சு. எல்லாரோடைய நெஞ்சத்தையும் தொற்றுச்சு நெஞ்சமே நெஞ்சமே சாங் அப்படின்னு தான் சொல்லணும்.
Hello F M கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
ஹலோ FM கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருடாந்திர விருதுகள்ல இப்ப நம்ம பார்க்க போற கேட்டகரி பெஸ்ட் சிங்கர் மேல்.
ஆமா, நிறைய சிங்கர்ஸ் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா பாட வச்சாங்க, ஆட வச்சாங்க, அழ வச்சாங்க, ஸ்டோரி போட வச்சாங்க, ரீல்ஸ் பண்ண வச்சாங்க.
இப்படி வைப் பண்ண வச்ச, நம்மளெல்லாம் ரசிக்க வைத்த, தன்னுடைய குரல் ரசிக்க வைத்த பாடகருக்கு இந்த விருது வழங்கப்படும். அந்த வகையில இந்த கேட்டகரியில யார் யார் இருக்கிறாங்க அப்படின்றத நாமினிஸ் லிஸ்ட்ல பார்க்கலாமா?
ஹலோ FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
சிறந்த பாடகர்
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்கள்:
வழி நெடுக காட்டு மல்லி,
இளையராஜா ஃபார் காட்டுமல்லி ஃப்ரம் விடுதலை பாகம் ஒன்று, அனிருத் ஃபார் ஹுக்கும் ஃப்ரம் ஜெயிலர்,
சுற்றி நின்று ஊரே
Sid Sriram for Nee Singam தான் ஃப்ரம் பத்து தல,
இன்றுதான் விண்ணிலே பா.
விஜய் யேசுதாஸ் ஃபார் நெஞ்சமே நெஞ்சமே from Maamannan.
And the winner is
And winner is
அம்மா பாடும் தாலாட்டு பாட்டு இவர் குரலில் வந்ததோ என்று அனைவரின் மனதையும் இந்த வருடம் கவர்ந்தார் பாடகர் விஜய் யேசுதாஸ். தனித்துவமான குரலால் மக்கள் அனைவருக்கும் காதல் தாலாட்டின் அர்த்தத்தை புரிய வைத்த விஜய் யேசுதாஸிற்கு நெஞ்சமே நெஞ்சமே பாடலுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் சிறந்த பாடகருக்கான கிரீடம் விருதை வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது Hello F M.
best singer male கேட்டகரியில விஜய் யேசுதாஸ் வின் பண்ணிருக்கிறாரு. அவருக்கு ஹலோ எஃப்எம்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
yes, Maamannan படத்துல அமைஞ்ச நெஞ்சமே நெஞ்சமே அப்படின்ற சாங் இன்னும் பல பேரை கட்டி போட்டு வச்சிருக்கு. முக்கியமா விஜய் யேசுதாஸோட வாய்ஸ், கூடவே ஏ ஆர் ரஹ்மானோட மியூசிக், அது கூடவே யுகபாரதியோட லிரிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு
ஒரு பாட்டே படம் மாதிரி தாங்க இருந்துச்சு.
Hello F M கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
சா
நோ, இதுதான் தவறான செயல். இப்ப பாடக்கூடாது, பாடகியை பத்தி பேசணும்.
எஸ், கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்ல இப்ப நம்ம பார்க்க போற கேட்டகரி சிறந்த பாடகி.
தன்னுடைய வசீகரமான குரலால எப்படி சொல்றது கௌசல்யா, நோ நோ நோ, அதுக்கும் மேல.
கட்டி போட்டாங்களா? ஆமா, அதுக்கும் மேல நம்மள இன்ஸ்பயர் பண்ண சிறந்த பாடகிக்கு தான் இந்த அவார்ட் போக போகுது. சோ நாமினிஸ்ல யார் யார் இருக்காங்கன்னு பார்க்கலாமா?
Hello FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
சிறந்த பாடகி
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்கள்
D for Maamadurai Annakodi from Jigarthanda double X, Sakthi Sri Gopalan for Aganaga from Ponniyin Selvan two,
கண்கள் ஏதோ
Karthika Vaidyanathan for Kangal Edho from Chitha,
ஒரு தல காதல தந்த
Shweta மோகன் ஃபார் ஒரு தல காதல from Vaathi, Ananya Bhat for Kattumalli from Viduthalai Paagam Ondru, Shilpa Rao for Kaavaalaa from Jailer.
நாமினிஸ்ல எந்தெந்த பாடகிகள் இருக்கிறாங்க அப்படின்றத பாத்தீங்க. வின்னர் யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா?
யாரது யாரது புன்னகை கோர்ப்பது என்று இவர் பாடும்போது அதை கேட்டவர்களும் புன்னகைத்து நெகிழ்ந்தனர் என்பதே உண்மை.
யாரது யாரது புன்னகை கோர்ப்பது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் சிறந்த பாடகிக்கான கிரீடம் விருதை பாடகி சக்தி ஸ்ரீ கோபாலனுக்கு வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது Hello FM.
Ponniyin Selvan two படத்துல அமைஞ்ச அகநக சாங்காக சக்தி ஸ்ரீ கோபாலன் இந்த அவார்டை வின் பண்ணியிருக்காங்க. மணி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுங்க கௌசல்யா.
சக்தி ஸ்ரீ கோபாலன் இந்த பாட்டை பாடினாங்கன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா,
பட் படம் ரிலீஸ் ஆன பிறகுதான் அந்த சீன்ல அந்த பாட்டை வச்சிருக்காங்கன்றது அவங்களுக்கே தெரிஞ்சு சர்ப்ரைஸ் ஆயிருக்காங்க.
ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கிறாங்க டீம்.
ஆமா, நம்மளும் சர்ப்ரைஸ் ஆயிட்டோம்.
சூப்பர்ல.
Hello FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
Hello FM கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருடாந்திர விருதுகள்ல இது வரைக்கும் ஒன்பது பிரிவுகள் நம்ம பார்த்துட்டோம். பத்தாவதா நம்ம பார்க்க இருக்கிற பிரிவு சிறந்த நடிகருக்கான பிரிவு.
இந்த வருஷம் ரிலீஸ் ஆன நிறைய படங்கள்ல நிறைய ஹீரோஸ் அவங்களோட சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. முக்கியமா ஓட்டு போட்ட உங்களுக்கும் சரி, நிபுணர் குழுக்கும் சரி, யாரை சூஸ் பண்றதுன்னு ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்திருக்கும்.
சிறந்த நடிகருக்கான பரிந்துரை பட்டியல்ல, அதாவது நாமினிஸ்ல யார் யார் இடம் பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாமா?
Hello FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
சிறந்த நடிகர்
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்கள்.
நான் பாடிக்கொண்டிருப்பது ஒரே பாடலாக இருக்கலாம், அதை என் வாழ்நாள் முழுவதும் பாடுவேன்.
வடிவேலு ஃபார் மாமன்னன், Soori for Viduthalai,
ஐயா, நான் நல்லா ஃபயரிங் பண்ணுவீங்க. இந்த பதவியும் பவரும் வாங்குறதுக்கு நாம
Fahadh Faasil for Maamannan,
போன்ல டைம் டிராவலா புதுசா இருக்கே.
S J Suryah for Mark Antony,
இங்க பாருங்கய்யா, நான் விசாரிக்கிறதுக்குள்ள யாரும் குறுக்கால பேசக்கூடாது.
Pasupathi for Thandatti, Siddharth for Chitha,
மரியாதையா கேட்குறேன், சாவியை கொடு. எங்க வீட்டில் அம்மா, தங்கச்சி, அக்காலாம் இருக்காங்க.
Manikandan for Good Night.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான சிறந்த நடிகர் யாரு தெரியுமா?
கனவுடன் திரைத்துறைக்கு நடிக்க வந்தாலும் காலம் இவரை இயக்குனராக மாற்றியது. தனக்கான பாதையை உருவாக்கி தன்னைத்தானே செதுக்கி பல படிகள் ஏறி தனக்கென தனி இடத்தை பிடித்தவர் எஸ் ஜே சூர்யா. நம் மனதை நடிப்பில் நிறைத்த நடிகர் எஸ் ஜே சூர்யாவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் சிறந்த நடிகருக்கான கிரீடம் விருதை வழங்கி மக்கள் சார்பாக கௌரவிக்கிறது Hello F M.
S J Suryah இவர் வில்லனா ஹீரோவா ஆல் ஏரியாலையும் மனுஷன் கில்லியா இருக்கிறாரே அப்படின்ற அளவுக்கு தான் இந்த வருஷம் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. ஒரு பக்கம் மார்க் ஆண்டனி, இன்னொரு பக்கம் ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ் நொறுக்கி எடுத்துட்டாரு மனுஷன். இந்த வருஷம் எக்கச்சக்கமான ஃபேன் ஃபாலோவர்ஸ் கிரியேட் ஆனாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பா சூப்பர் ஸ்டார் இன்றைய திரையுலகின் நடிகவேல் அப்படின்னு எஸ் ஜே சூர்யாவை பாராட்டியிருந்தாரு.
சோ நம்மளோட எஸ் ஜே சூர்யாக்கு ஹலோ FM சார்பா வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம்.
ஹலோ FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
சிறந்த நடிகருக்கான கேட்டகரி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது சிறந்த நடிகைக்கான கேட்டகரி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ் சினிமால பல நடிகைகள் அவங்களுடைய யதார்த்தமான நடிப்பு கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில பரிந்துரை பட்டியலில் நாமினிஸ் லிஸ்ட்ல எந்தெந்த நடிகைகள் இருக்கிறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாமா?
ஹலோ FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
சிறந்த நடிகை
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்கள்.
எதுக்குடா அவளை இங்க கூட்டிட்டு வந்த?
ஏய், என்ன உங்களை பார்க்கதான்.
ஏன் நீ எங்களை பார்த்ததே இல்லையா?
Rachel for Good Night.
நிறைய பேர் சொல்லுவாங்க ரிலேஷன்ஷிப் ஒரு கண்ணாடி மாதிரி.
Shraddha Srinath for Irugapatru.
நமக்கு ஒரு குழந்தை இருக்கு, எப்படி உங்களால இப்படி பேச முடியுது?
அபர்ணதி ஃபார் இறுகப்பற்று.
என்னடா சின்ன பயலுக்கெல்லாம் முட்டாய் கேக்குற மாதிரி கேக்குற, இப்படியா முத்தம் கேட்பாங்க?
துஷாரா விஜயன் ஃபார் கழுவேத்தி முருகன்.
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
அது ஏன் என்கிட்ட கேக்குறீங்க? வீட்ல இருந்து பெரியவங்க யாரையாச்சும் வர சொல்லி அப்பத்தா கிட்ட.
பவானி ஸ்ரீ ஃபார் விடுதலை.
நாமினிஸ் லிஸ்ட்ல இருந்த நடிகைகள் யார் யாருன்னு பார்த்தோம். இப்போ வின்னர் யாருன்னு பார்க்கலாமா?
ஒரு படத்தின் வெற்றிக்கு கதை எவ்வளவு முக்கியமோ அதே அளவு நடிகர்களின் நடிப்பும் முக்கியம். அப்படி விடுதலை படத்தில் தனக்கு கொடுத்த தமிழரசி கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருந்தார் நடிகை பவானி ஸ்ரீ. தமிழரசியை தத்ரூபமாக தந்த பவானி ஸ்ரீக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் சிறந்த நடிகைக்கான கிரீடம் விருதை வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது Hello FM.
Hello F M Kreedam ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருடாந்திர விருதுகளில் சிறந்த நடிகைக்கான பிரிவில் விடுதலை பார்ட் ஒன் படத்துக்காக பவானி ஸ்ரீ தான் இந்த விருதை வந்துட்டு வின் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
சென்னைக்கார பொண்ணு, ஆனா கிருஷ்ணகிரியில இருக்கக்கூடிய ஒரு மலைவாழ் பொண்ணாவே வாழ்ந்திருப்பாங்க படத்துல. அதாவது ஒவ்வொரு பேச்சு வார்த்தை கூட அவங்கள மாதிரியே கொடுத்து ஸ்கிரீன்ல அப்படியே ஜொலிச்சிருப்பாங்க.
ஹலோ FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
நீங்க ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய கேட்டகரி கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருடாந்திர விருதுகள்ல ஃபைனலா இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடிய கேட்டகரி ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடிய கேட்டகரி அப்படின்னு கூட சொல்லலாம். சிறந்த திரைப்படத்திற்கான கேட்டகரி.
நிறைய இயக்குனர்கள் தங்களோட தனித்துவமான முயற்சியை கொடுத்தாங்க. நிறைய பேர் அவங்களோட படங்கள் மூலமா ஈர்த்திருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஆரம்பமே தல தளபதியோட தான் ஸ்டார்ட் ஆச்சு. பல படங்கள் ரசிக்கும்படியா வந்துச்சு. அந்த வரிசையில பரிந்துரை பட்டியல நாமினிஸ்ல இருக்கக்கூடிய திரைப்படங்கள் பத்தி இப்போ நம்ம பார்க்கலாமா?
Hello F M கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
சிறந்த திரைப்படம்.
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம் பிடித்திருக்கும் படங்கள்:
மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்த மாமன்னன்,
தமிழ் சினிமாவின் முதல்
கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வெளிவந்த ஜிகர் தண்டா டபுள் எக்ஸ்,
இது வரைக்கும் இந்த ஸ்டேட்ல நடக்காத
வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவந்த விடுதலை பாகம் ஒன்று, எஸ் யு அருண்குமார் இயக்கத்தில் வெளிவந்த சித்தா, Yuvraj Dayalan இயக்கத்தில் வெளிவந்த இறுகப்பற்று, விநாயக் சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த குட் நைட்.
Roses are red.
சிறந்த திரைப்படத்திற்கான நாமினிஸ் பாத்தீங்க.
ஹலோ FM கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருடாந்திர விருதுகள்ல சிறந்த திரைப்படத்துக்கான அவார்டை வின் பண்ணி வெற்றி வாகை சூடி இருக்கக்கூடிய திரைப்படம்
கடவுளையும் கர்ணனையும் கண்முன்னே காட்டுவது சினிமா என்ற கவிஞர் வாலியின் வரிகளுக்கு ஏற்ப காலம் கடந்ததையும் காலத்தில் உறைந்ததையும் காட்சிகளாய் கண்களுக்கு விருந்தாக்குவதே சினிமா. எளிய மனிதர்கள் தொடங்கி ஹாலிவுட்டின் கிளின்ட் ஈஸ்ட்வுட் வரை இந்த வருடம் தமிழ் சினிமாவில் இடம்பெற்றது தமிழ் சினிமா காதலர்களுக்கு பெரும் விருந்தாய் அமைந்தது. அந்த வகையில் ரசிகர்களின் மனதில் ஆழப்பதிந்து அதை உலுக்கி உறைய வைத்த படமே வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவந்த விடுதலை பாகம் ஒன்று. நடிக்காமல் கதாபாத்திரங்களாகவே வாழ்ந்த நடிகர்கள், சமரசமற்ற காட்சியமைப்பு என அனைத்திலும் அசத்திய விடுதலை பாகம் ஒன்று திரைப்படத்திற்கு சிறந்த திரைப்படத்திற்கான கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விருதை வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது ஹலோ FM.
ஜெயமோகனுடைய துணைவன் அப்படின்ற படைப்பை அடிப்படையா வச்சுதான் விடுதலை பார்ட் ஒன் படம் தயாராச்சு. இதுல வெற்றிமாறனோட இயக்கம் சொல்லவே வேணாம், அவ்வளோ அற்புதமா இருக்கும். சூரி, விஜய் சேதுபதி, பவானி ஸ்ரீ, கௌதம் வாசுதேவ் மேனன் சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட நடிப்பை அவ்வளோ யூனிக்கா கொடுத்திருப்பாங்க.
அதிகார வர்க்கம், மலைவாழ் மக்கள் பத்தின விவாதத்தை இந்த படம் ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்பவே விடுதலை பார்ட் டூக்கான எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாகவே கூடியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த திரைப்படத்திற்கும் திரைப்பட குழுவினருக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
ஹலோ FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்.
ஹலோ FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்திர விருதுகள்ல பனிரெண்டு பிரிவுகளுக்கு கீழே வின் பண்ண பண்பாளர்கள் எல்லாத்துக்கும் ஹலோ பண்பலை சார்பா வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
முக்கியமா நாலு பேருக்கு நன்றி சொல்லணும் நேயர்களாகிய உங்களுக்கு. ஏன்னா ஓட்டு போட்டீங்க. நம்ம ஹலோ எஃப்எம்ல உத்தேச பட்டியல் கொண்ட முதல் முன்னோட்ட நிகழ்ச்சி நம்ம ஹலோ FM தாறுமாறு தர்பார் நிகழ்ச்சியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓட்டு போட்டு சிலரை பரிந்துரை பட்டியலுக்கு கொண்டு வந்தீங்க. பரிந்துரை பட்டியல் இடம்பெற்ற ஹலோ தமிழா நிகழ்ச்சியும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓட்டு போட்டு வின்னரையும் செலக்ட் பண்ணிருக்கிறீங்க. அடுத்ததா பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்கள் அவங்க நிகழ்ச்சியிலையும் பேசினாங்க, அவங்களுடைய ஒப்பீனியனும் கொடுத்தாங்க. அண்ட் மூணாவதா நம்ம ஹலோ எஃப்எம்னுடைய நிபுணர் குழு. அடுத்ததா யாருப்பா அப்படின்னா வீடியோ ஃபுல்லா பார்த்த நீங்க தாங்க. உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கிறோம். ஹலோ FM கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருடாந்திர விருதுகள் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்குது. பார்த்த உங்களுக்கும் நன்றி. உங்களுடைய கருத்துக்களையும் வாழ்த்துக்களையும் கமெண்ட்ல தாராளமா பதிவு பண்ணிக்கலாம். டாடா சொல்லிக்கிறது நான் ஆர்ஜே வாலுமணி, Thank you.
நான் R J Kausalya. Bye.